வள்ளுவரை காவியாக்கி அழகு பார்த்தது ஈ.வே. ராமசாமியா அல்லது இந்துத்துவாவாதிகளா என இந்த காணொலியில் பார்ப்போம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. திருவள்ளுவருக்கு காவி அணிவித்துவிட்டு இந்து வாக்கி விட்டார்கள் என தி.க ஆசாமிகள் ஒப்பாரி வைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் திருவள்ளுவரை இந்துவாக்க முயலும் அனைத்து செயல்களுக்கும் உறுதுணையாக இருந்து பேருதவி செய்யக்கூடியவையாக நிச்சயம் ஈ.வே. ராமசாமியின் நூல்களும். ஈ.வே. ராமசாமியின் பேச்சுக்களுமே இருந்திருக்கும். வேறு எவர் எழுதியதையும் மேற்கோள் காட்டி வள்ளுவர் ஒரு இந்துத்துவவாதி என கூறினால் தி.க ஆசாமிகள் அதனை எதிர்ப்பதற்கு வீறுகொண்டு எழுவார்கள். அதே ஈ.வே. ராமசாமி கூறியதை எல்லாம் எடுத்து போட்டால், ஆம். ஈ.வே. ராமசாமி சொன்னபடி வள்ளுவர் ஒரு இந்துத்துவவாதி தான் என ஒப்பு கொண்டால் அவர்களுக்கு மான மரியாதையாவது மிஞ்சும். இல்லையெனில் பித்தலாட்ட பேர்வழிகள் என்கிறற பெயர் தான் கிட்டும். ஈ.வே. ராமசாமியின் திருக்குறளும் ஆரியக்குரலே எனும் நூலிலிருந்தே ஆரம்பிப்போம். திருக்குறளை திருவள்ளுவரை இந்து மதக்குடுவைக்குள் அடைக்க ஈ.வே. ராமசாமி பாடுபட்டது போல் வேறொருவரும் பாடுபட்டது கிடையாது. அன்றைக்கு ஈ.வே. ராமசாமி புள்ளி வைத்தார். இன்றைக்கு அதில் கோலம் போடுகிறார்கள் இந்துத்துவாவாதிகள். அதற்காகவாவது ஈ.வே. ராமசாமக்கு நிச்சயம் நன்றி சொல்ல வேண்டும் இந்துக்கள். ஈ.வே. ராமசாமி மாத்திரம் இல்லை என்றால் வள்ளுவரை இந்துத்துவவாதி என நிறுவுவது கூட சற்று கடினமாக தானிருந்திருக்கும். ஈ.வே. ராமசாமி கூறியது திருவள்ளுவரைப் பற்றிக் கிடைத்திருக்கும் புராணமோ அல்லது அவரது சரித்திரக் கதையோ மிகவும் அசம்பாவிதமும் ஆபாசமானதுமாய் காணப்படுகின்றது. இவ்வளவு புறச்சான்றுகளையும் விட்டு விட்டு அகச்சான்று என்பதாகிய திருவள்ளுவர் குறளைப்பார்த்தாலோ அதுவும் மயக்கத்திற்கிடமானதாக இருக்கின்றதே ஒழிய ஒரு தெளிவுக்கு ஆதாரமானதாய் காணப்படவில்லை. அவரது குறளில் இந்திரன் பிரம்மா விஷ்ணு முதலிய தெய்வங்களையும் மறுபிறப்பு செர்க்கம் நரகம் மேல்லோகம் பிதுர் தேவர்கள் முதலிய ஆரியமத சம்பிரதாயங்களையும் மூடநம்பிக்கையையும் கொண்ட விஷயங்களையும் பார்க்கலாம்.
எனவே இவற்றைக் கொண்டு திருவள்ளுவர் யாராயிருக்கலாம் என்று பார்ப்போமானால். அவர் தற்கால பார்ப்பனர்களை மாத்திரம் குற்றம் சொல்லிக் கொண்டு அவர்களால் கற்பிக்கப்பட்ட தெய்வங்கள். புராணங்கள் முதலியவற்றை எல்லாம் ஏற்றுக் கொண்டு. பார்ப்பனீயம் என்னும் பார்ப்பனக் கொள்கைகளை ஒரு சிறிதும் தளர்த்த மனமில்லாதவர்களாய் இருந்து கொண்டு தங்களை பெரிய சீர்திருத்தக்காரர்கள் என்றும். தாங்கள் பெரிய கல்வி கேள்வி ஆராய்ச்சி முதயவைகளில் தேர்ச்சி பெற்ற வல்லவர்கள் என்றும் சொல்லிக்கொண்டு தங்களை வெளியில் சமரச சன்மார்க்கச் சமயத்தவர் என்றும். உள்ளுக்குள் சைவ சமயம்தான் தன்னுடைய மதம் என்றும் மற்றும் இதுபோல் உள் ஒன்றும் புறமொன்றும் செய்கை ஒன்றுமாய் இருந்துகொண்டு தங்களை ஒரு பெரிய சீர்திருத்தக்காரர்கள் என்று சொல்லிக் கொள்ளும் இப்போதைய சீர்திருத்தக்காரரைப் போல்தான் காணப்படுகிறார். ஜனவரி 20 1929 குடியரசு இதழில் ஈ.வெ. ராமசாமி சித்திரபுத்திரன் என்னும் புனைப் பெயரில் எழுதிய கட்டுரை. இதைவிட திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்க வேறென்ன காரணம் ஆதாரம் வேண்டும். ஏதோ புதியதாய் பா.ஜ.க.வினர் தான் திருவள்ளுவரை இந்துத்துவாவாக்கி காவி கட்டிவிடுகிறார்கள் என தி.க ஆசாமிகள் கதைகட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். தங்கள் அறிவுலக ஆசான் ஈ.வெ. ராமசாமி யோக்கியதை என்ன ஏது என்று தெரியாமல். இன்று தமிழ் உலகில் தமிழ்ப் புலவர்களில் இரண்டு மூன்று புலவர்களின் பெயர்கள் அடிபடுகின்றன. அவர்கள் 1 தொல்காப்பியன் 2 திருவள்ளுவன் 3 கம்பன். முக்கிய புலவர்களும் மத உணர்வுள்ள ஆரிய அடிமைகளே. திருவள்ளுவன் அக்காலத்திற்கு ஏற்ற வகையில் ஆரியக் கருத்துக்கு ஆதரவு கொடுக்கும் வகையில். பகுத்தறிவைப் பற்றி கவலைப்படாமல் நீதி கூறும் வகையில் தனது மத உணர்ச்சியோடு ஏதோ கூறிச் சென்றார். என்கிறார் ஈ.வெ. ராமசாமி தம் தமிழும் தமிழரும் நூலில். அவர் கூறியதை வைத்து பார்க்கும் போது திருவள்ளுவரை முதல் முதலில் காவியாக்கி அழகு பார்த்தவர் ஈ.வெ. ராமசாமி தான் என உறுதியாக சொல்லலாம். அதனால் தான் உலக பொதுமறையை இயற்றிய வள்ளுவரையே ஏதோ கூறிச் சென்றாராம் என்கிறார் ஈ.வெ. ராமசாமி பகடியாய். வள்ளுவரை ஏதோ கூறிச் சென்றார் என சொல்லுமளவுக்கு தானே ஈ.வெ. ராமசாமியின் அறிவு இருந்துள்ளது. வள்ளுவரே ஏதோ கூறிவிட்டு சென்றார் என சொல்லுகிற ஈ.வெ. ராமசாமி நாளை நம்மையும் முட்டாள்தனமான நம் முரண்பாட்டுகளுக்காக எதையோ உளறிவிட்டு போனான் ஈரோட்டு ராமசாமி என தானே சொல்வார்கள் என அவர் சிந்திக்கவே இல்லையே. திருவள்ளுவர் ஏதோ கூறிச்சென்ற திருக்குறளை தான் உலகமெங்கும் 43 மொழிகளில் மொழி பெயர்த்திருக்கிறார்கள்.
அப்படியெனில் அயல்நாடுகளில் இருப்பவருக்கு குறள் பற்றி இருந்த தெளிவு ஈ. வெ. ராமசாமிக்கு இல்லை என தானே அர்த்தம். அவ்வாறாக தெளிவின்மையினால் தானே ஈ. வெ. ராமசாமி திருக்குறளை மலமென்றார். தனக்கு பிடிக்காத எதையுமே ஈ. வெ. ராமசாமி மலம் என்றே சொல்வார். அது சக மனிதர்களாகட்டும் எந்தவொரு சமூகத்தினராகட்டும் உலகம் போற்றும் திருக்குறளாகட்டும் தனக்கு பிடிக்கவில்லை என்றால் மலம் மலம் தான். இதுவரை சக மனிதர்களை மலம் என சொல்லும் யாரையும் நாம் பார்த்ததில்லை ஈ. வெ. ராமசாமியை தவிர. மலம் என சொன்தைவிட இழிவில்லை வள்ளுவரை இந்துத்துவாவாதி யாக்குவது. தி. க ஆசாமிகள் திருக்குறளை மலம் என சொல்லவே இல்லை என சாதிப்பார்கள். ஈ. வெ. ராமசாமி சொன்ன ஒன்றையே சொல்லவில்லை என தி. க ஆசாமிகள் சாதிக்கிறார்கள் என்றால் அந்தளவுக்கு ஈ. வெ. ராமசாமியின் பேச்சு அருவருப்பை சுமந்து இருப்பதால் தானே. வள்ளுவர் குறளையும் அந்தப்படியே அப்போது பகுத்தறிவுக்கு ஏற்றதல்ல என்று கண்டித்து வந்தேன். எல்லாவற்றையும் குறை சொல்லும் போது பலர் என்னிடம் எல்லாம் போய் விட்டால் நமக்கு எதுதான் நூல். என்று கேட்பார்கள். நான் இங்கே இருக்கிற மலத்தினால் கெட்ட நாற்றம் வீசுகிறது. அதை எடுத்து விடு என்று கூறினால் அந்த இடத்தில் என்ன வைப்பது என்றா கேட்பது. என்று பதில் கூறுவேன். விடுதலை ஜூன் 1 1950. இரண்டு பேர் மாத்திரமே இதனை வாசித்தும் ஈ. வெ. ராமசாமி குறளை மலத்துடன் ஒப்பிடவில்லை என சொல்வார்கள். ஒருவன் தமிழ் தெரியாதவனாக இருக்கவேண்டும். இரண்டாமவன் பொய் பேச கூடியவனாக இருக்க வேண்டும். தி. க ஆசாமிகளுக்கு தமிழ் தெரியாதா என்ன. பொய் பேசுகிறார்கள் என்பது தானே உண்மை. மேலும் ஈ. வெ. ராமசாமி வள்ளுவரை புத்தரோடு சாக்ரட்டிஸ் போன்றோருடன் ஒப்பிடவில்லை. காவிகளுடன் தான் ஒப்பிட்டார். திருவள்ளுவர் கபிலர் ராமானுஜர் முதலிய புராண காரர்களும் பிரம்மசமாஜம் ஆரிய சமாஜம் முதலிய மத சம்பந்தமான சில புது முயற்சிகளும். மற்றும் எத்தனையோ சீர்திருத்த முயற்சிகளும் எல்லாம் உண்மையறியாமலும். உலக மெப்புக்கும் தனிப்பட்ட சமூக சுயநலத்தை முன்னிட்டும் செய்யப்பட்ட காரியங்களே தவிர. மனித சமூகத்தில் பிறவியின் பேரால் உள்ள ஜாதிபேதம் அடியோடு ஒழியத்தக்க மாதிரிக்கோ. ஒழியும் படியாகவோ செய்த காரியங்கள் அல்ல. குடி அரசு ஏப்ரல் 5 1936. ஈ. வெ. ராமசாமியால் ராமானுஜரோடு ஒப்பிடப்பட்டால் திருவள்ளுவரை காவி உடையில் தான் வைப்பார்கள். அறிவுள்ளவன் தம் அறிவுலக ஆசானை தான் முதலில் கண்டிப்பான் ராமானுஜரோடு வள்ளுவரை ஒப்பிட்டதற்கு.
அதை என்றன்றக்கும் கண்டிக்கிற துப்பில்லாதவர்கள் இன்றைக்கு வள்ளுவருக்கு காவி உடை தருவதை எதிர்த்தால் எதுவுமே தெரியாத தற்குறிகளாக இருக்கிறார்கள் என தானே அர்த்தம். ஈ.வே. ராமசாமி வள்ளுவரை காவிகளுடன் இணைத்து பேசியது அவரை சிறுமைப்படுத்த. ஆனால் காவிகள் தங்களுடன் வள்ளுவரை இணைப்பது தாங்கள் குருவாக போற்ற ஏற்று கொள்ள.